ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1685, 10/5/2024 வெள்ளிக்கிழமை. ஓங்கார ஞானியே அரங்கா, ஓங்கார தவசியே தேசிகா, ஓங்காரன் சுப்பிரமணியர் யானும் முந்தனுக்கு ஓதிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. ஆசியதும் குரோதி தகர் திங்களில் குரோதி வருடம் சித்திரை மாதம் 27ஆம் நாள் 10/5/2024 வெள்ளிக்கிழமை. அரங்கனுக்கு சக்தி பெருக உரைப்பேன். வாசி வென்ற ஞானியர்களெல்லாம் வலம் வந்து அரங்கனுக்கு துணையாய் நிற்க நிற்கவே அரங்கன் தேர்வு செய்யும் நில உலக மாந்தர்களே வருங்காலம் ஆற்றல் பெருகி இனிதே அரங்கன் தேடுகின்ற ஆக்கம் மிகுந்த ஞான உலக மாற்றத்தில் இனிதே பங்கு கொண்டு மனிதர்கள் ஆட்சி முடிவுக்கு வரும் வண்ணம் ஆற்றல் பட ஞான ஆட்சிதனை ஆறுமுகன் என் தலைமை கொண்ட வண்ணம் இனிதே இனிதே வருமுலகில் மாற்றம் செய்ய வல்லமை பட அரங்கன் வழி யானே அருள் செய்வேன். செய்யவே உலக மாந்தர்களெல்லாம் செப்பிடுவேன் அரங்கன் தொடர்பு கூட்டி ஐயமர ஞான வழிக்கு வர அரங்கன் அன்னதான சேவை வழி அனைவரும் பங்கு கொண்டு பொருளுதவி செய்துமே அரங்கன் தருமம் வளர்க்க பேருலகமெல்லாம் தர்ம பலம் கூடி வரும் உலகம் அரங்கன் தொண்டர் படை வழி வல்லமை மிக்க தர்ம லோகமாக ஞான பலம் மிக்க ஆட்சி காலம் கொண்ட ஞானிகள் வெளிப்படும் வண்ணம் அற்புதம் நிகழ்ந்து உருவாகும் இனிதே உலக மாற்றம் உயர் ஞானி அரங்கன் அவதாரத்தால் பெருமைப்பட அரங்கன் நாம ஜபம் சொல்லி பிசகின்றி உலகோர் ஞானம் பயில முருகப்பெருமான் என் ஆசி தயவு கிட்டுவதோடு முழுமை ஞானம் கண்டு அவர்களெல்லாம் ஞானிகளாக கூடும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.